Hi friends, welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த பெப்பர் சிக்கன் சூடான சாதம், சப்பாத்தி, பரோட்டா, நான்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செய்கிறதுக்கான நேரமும் ரொம்ப சுலபந்தான். வாங்க இந்த சுவையான பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கடாயில் 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு வந்து 10 பல் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெப்பர் சிக்கனுக்கு பூண்டு சேர்த்து செய்யும்போது மனம் சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பூண்டை நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாங்க. பூண்டோட பச்சை வாசனை போயிடணும். ஒரு 4 நிமிஷம் கிட்ட நான் நல்லா வதக்கிட்டேங்க. பூண்டு இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு 3 நிமிஷம் கிட்ட நான் நல்லா வதக்கிட்டேன். இதில் நம்ம மசாலா தூள் வந்து இனி நம்ம சேர்த்துக்கலாங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துருக்க மசாலா எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க எண்ணெயிலேயே. இப்போ ஒரு 2 நிமிஷம் கிட்ட நான் நல்லா வதக்கிட்டேங்க. 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க, மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் கிட்ட நல்லா வதக்கியாச்சுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம சிக்கன் வந்து சேர்த்துக்கலாங்க. மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இனி நம்ம சிக்கன் வந்து சேர்த்துக்கலாங்க. 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேங்க. போன்லெஸ் ரெண்டும் கலந்து தான் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்திட்டு சிக்கனில் மசாலா எல்லாம் படுறது மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு சிக்கன் நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இதில் நான் 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சிக்கன்லேருந்து தண்ணி விடும், இருந்தாலும் நம்ம சிக்கன் வேகிறதுக்கு நான் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு 20 நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போது ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சிக்கன் வந்து பாருங்கள், நமக்கு சேர்த்துருந்த தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு.
சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. கொஞ்சம் சிக்கனில் தண்ணி இருக்கிறனால நான் ஒரு 2 நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேங்க. இப்போ சிக்கனில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வற்றிட்டு நல்லா ட்ரை ஆகிடுச்சுங்க. இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் என்ன வேணும்னா இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் சேர்க்குறேன். மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியது தாங்க. ரொம்ப ரொம்ப சுவையான மிளகு கோழி வறுவல் ரெடிங்க. நீங்களும் இதே அளவுகள் படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.